கணமொழி கணங்களை காணல் பயிற்சி. Set theory, arrive at sets exercise. ஐந்தாவது வினா. கொடுக்கப்பட்ட கணங்களின் சமச்சீர் வித்தியாசம் காண்க. Symmetric டிஃபரன்ஸ் கண்டுபிடிக்க போறோம். வினாவை புரிதல், சூத்திரம் பயன்படுத்துதல், மதிப்பு கண்டுபிடித்தல், விடை பகர்தல், இதுதான் ப்ரொசீஜர். இப்ப குறிப்பு, கணங்களின் சமச்சீர் வித்தியாசம் அப்படின்னா என்ன, அதாவது Symmetric டிஃபரன்ஸ் அப்படின்னா என்ன? இத டெல்டாங்கிற சிம்பல்ல சொல்லுவோம். A delta B, A difference B union B difference A அப்படின்னு எழுதலாம். இதுதான் சமச்சீர் வித்தியாசம். வித்தியாசங்களை யூனியன் பண்றோம். A difference பியையும் B difference ஏயையும் யூனியன் பண்றோம். இதை வேற மாதிரியும் எழுதலாம். A delta B A union B minus A intersection B அப்படின்னு எழுதலாம். ரெண்டு சூத்திரங்களையும் நம்ம பயன்படுத்த முடியும். ரெண்டுக்கும் ஒரே மதிப்பு தான் கிடைக்கும். இதுதான் குறிப்பு. ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் பாருங்க. P is a set of elements 2, 3, 5, 7 மற்றும் 11 மற்றும் Q is a set of elements 1, 3, 5 மற்றும் 11. இப்ப P delta Q சமச்சீர் வித்தியாசத்தை கண்டுபிடிக்க போறோம். P difference Q ஐயும் Q difference P ஐயும் கண்டுபிடிக்கணும். அப்ப P difference Q வேணும்னா P ல இருந்து Q வை ரிமூவ் பண்ணணும். P க்கும் Q க்கும் பொதுவான உறுப்புகள் என்ன? 3, 5 மற்றும் 11. இத முதல் செட்ல ரிமூவ் பண்ணிட்டோம்னா மிச்சம் இருக்கிறது 2 மற்றும் 7. இப்ப P difference Q அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய உறுப்புகள் 2, 7. Q difference P னா Q முதல்ல, P ரெண்டாவது. பொதுவா இருக்கக்கூடிய உறுப்புகள் 3, 5, 11. கேன்சல் பண்ணுங்க முதல் செட்ல. முதல் செட்ல மிச்சம் இருக்கிறது 1. So Q difference P is a set of element 1. இப்ப P difference Q மற்றும் Q difference P இன் மதிப்புகளை சமன்பாடு 1ல பிரதியிடுங்க. P delta Q is equal to P difference Q union Q difference P. இதுல சப்ஸ்டிடியூட் பண்ணுங்க. இப்ப முதல் செட்டையும் ரெண்டாவது செட்டையும் யூனியன் பண்ணணும். யூனியன் பண்ணா பொது உறுப்பு இருக்கா? இல்ல. அப்ப அப்படியே சேர்த்து எழுதுனா போதும். இந்த ரெண்டையும் சேர்த்து எழுதுனா P delta Q is a set of elements 1, 2 and 7. இதுதான் சமச்சீர் வித்தியாசம்.
ரெண்டாவது சப்டிவிஷன் பாருங்க. X is a set of elements 5, 6 மற்றும் 7 மற்றும் Y is a set of elements 5, 7, 9 மற்றும் 10. இங்க X delta Y கண்டுபிடிக்கணும். X difference Y union Y difference X, இதுதான் ஃபார்முலா. ஸோ X difference Y கண்டுபிடிங்க. Xல Yல இருக்கக்கூடிய பொது உறுப்புகளை கேன்சல் பண்றோம். பொதுவா இருக்கக்கூடிய உறுப்புகள் 5, 7, இதை கேன்சல் பண்ணிட்டா மீதம் இருக்கிறது 6. So X difference Y is a set of element 6. Y difference Xனா பொதுவா இருக்கக்கூடிய உறுப்புகள் 5, 7, அதை Yல ரிமூவ் பண்ணணும். ரிமூவ் பண்ணிட்டா Yல மிச்சம் இருக்கிறது 9, 10. இதுதான் Y difference Xல இருக்க வேண்டிய உறுப்புகள். X difference Y மற்றும் Y difference X இன் மதிப்புகளை சமன்பாடு 1ல பிரதியிடுங்க. X delta Y is equal to X difference Y union Y difference X. ரெண்டாவது கண்டுபிடிச்ச செட்டையும் பிரதியிடுங்க. ஓவர்லாப்பிங் எதுவும் இருக்கா? இல்ல. அப்ப அப்படியே ரெண்டையும் கனெக்ட் பண்றோம். So X delta Y is a set of element 6, 9 and 10. அவ்வளவுதான். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அடுத்த வகுப்புல சந்திக்கலாமா?